வணக்கம். மீண்டும் மற்றொரு ராஜ்யம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் 20 அம்ச திட்டத்தை ஆதரிக்கும் தீர்மானம் ஒன்று ஐநா பாதுகாப்பு சபையால் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இதனை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்திருக்கும் அதே நேரம் இஸ்ரேல் இதனை வரவேற்றும் இருக்கின்றது. போர் நிறுத்தத்தை மீறி காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்வதோடு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் வன்முறைகள் அதிகரித்திருக்கும் சூழலிலேயே நேற்று முன்தினம் பாதுகாப்பு சபையில் இந்த தீர்மானம் வாக்கெடுப்புக்கு வந்தது. இதில் காசாவில் சர்வதேச படையொன்றை நிலைநிறுத்தும் திட்டமும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்திற்கு 15 பாதுகாப்பு சபை உறுப்பு நாடுகளில் 13 நாடுகள் ஆதரவாக வாக்களித்ததோடு வீட்டோ அதிகாரம் பெற்ற ரஷ்யா மற்றும் சீனா வாக்களிப்பதை தவிர்த்து கொண்டன. காசாவில் போருக்கு பின்னரான ட்ரம்பின் திட்டம் தொடர்பான இந்த தீர்மானத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வரவேற்று நேற்று எக்ஸ் சமூக தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டும் இருந்தார். ஜனாதிபதி ட்ரம்பின் திட்டம் அமைதி மற்றும் சுபீட்சத்திற்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்றால் அது காசாவை முழுமையாக இராணுவமயமற்றதாகவும் ஆயுத களைவு மற்றும் பயங்கரவாதமற்றதாகவும் வலியுறுக்கின்றது என்று அதில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று இந்த தீர்மானத்தை அடுத்து பிராந்தியத்தில் இருந்து ஹமாஸ் அமைப்பு வெளியேற்றப்பட வேண்டும் என்றும் நெதன்யாகு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த தீர்மானம் காசாவில் பரந்த அளவான திட்டம் ஒன்றை முன்வைப்பதோடு காசாவில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு சர்வதேச படையொன்றை நிலைநிறுத்த பரிந்துரைக்கும் அதே நேரம் நிலைமாற்று அரசு ஒன்றையும் அமைக்க முன்மொழிகின்றது. இதில் காசாவில் நிலைநிறுத்தப்படும் சர்வதேச படை அரசு சாரா ஆயுத குழுக்களிடமிருந்து ஆயுதங்களை நிரந்தரமாக அகற்றுவதற்கு செயற்படும். தனது ஆணையை நிறைவேற்ற தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் செயற்படுத்த இந்த படைக்கு அதிகாரம் அளிக்கப்படும் என்று இந்த தீர்மானம் கூறுகின்றது. எனினும் ஆயுத களைவு மற்றும் இந்த சர்வதேச படைக்கான ஆணையை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்துள்ளது. இந்த படையை நடுநிலைமைக்கு அப்பால் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக மோதலின் ஒரு தரப்பினராக அதனை மாற்றுவதாக உள்ளது என்று ஹமாஸ் அமைப்பு சுட்டிக்காட்டியும் இருக்கின்றது. இந்த தீர்மானம் பலஸ்தீன மக்களின் அரசியல் மற்றும் மனிதாபிமான கோரிக்கைகள் மற்றும் உரிமைகளை பூர்த்தி செய்ய தவறி இருப்பதாகவும் அந்த அமைப்பு குறிப்பிட்டிருக்கின்றது.
ஐநா மேற்பார்வையில் காசாவில் நிலைநிறுத்தப்படும் எந்த ஒரு சர்வதேச படையும் போர் நிறுத்தத்தை கண்காணிக்க காசா எல்லைகளில் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று ஹமாஸ் வலியுறுத்தியும் இருக்கின்றது. எனினும் இந்த தீர்மானத்தை வரவேற்றிருக்கும் பலஸ்தீன அதிகார சபை இதனை செயற்படுத்துவதற்கு அமெரிக்கா, ஐநா மற்றும் அரபு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மேற்கு கரையில் ஆட்சியில் உள்ள பலஸ்தீன அதிகார சபை தொடர்பில் பெரும்பான்மையான பலஸ்தீனர்களிடையே அதிருப்தி இருக்கின்றது. அது இஸ்ரேலுடனான பாதுகாப்பு விடயத்தில் ஒத்துழைப்புடன் செயற்படுவது தொடர்பில் பலஸ்தீனர்கள் தொடர்ந்து எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றார்கள். இதேவேளை இந்த தீர்மானத்திற்கு வாக்களிக்காததை ரஷ்யா நியாயப்படுத்தி இருக்கின்றது. இதில் பலஸ்தீனத்தின் பங்கை ஒதுக்கி அமெரிக்கா மோசமான எண்ணத்துடன் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பதாக ஐநாவுக்கான ரஷ்ய தூதுவர் வஷலி நெபன்சியா குறிப்பிட்டிருக்கின்றார். நிலைநிறுத்தப்படும் சர்வதேச படை பலஸ்தீன நிர்வாகத்துடன் எவ்வாறு ஒத்துழைப்புடன் செயற்படும் என்பதை தெளிவுபடுத்த தவறி இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். இந்த திட்டத்தின் கீழ் குறித்த படை ரமல்லாவின் நிலைப்பாட்டிலேயோ அல்லது கருத்தையோ பொருட்படுத்தாமல் முற்றிலும் தன்னாட்சி முறையில் செயற்பட முடியும் என்று தோன்றுகின்றது என்று நெவன்சியா குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்கா மத்தியஸ்தத்தில் காசாவில் ஒரு மாதத்திற்கு மேல் நீடிக்கும் போர் நிறுத்தத்தில் இஸ்ரேல் தினசரி அதனை மீறி செயற்படுவதோடு நேற்றும் இரு பலஸ்தீனர்களை இஸ்ரேலிய படை சுட்டுக் கொன்றதாக பலஸ்தீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டும் இருக்கின்றன. இஸ்ரேலிய படை நிலை கொண்டிருக்கும் காசாவின் மஞ்சள் கோட்டு எல்லையை தாண்டி வந்த இருவரை சுட்டுக் கொன்றதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியும் இருந்தது. இப்படி இவை ஒரு புறம் இருக்க, அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட முக்கிய நன்கொடையாளர்கள் நாடுகள் பிற நாடுகளுக்கான நிதி உதவிகளை குறைத்து வருவது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஆய்வொன்றில் கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2030க்குள் வளர்ச்சி வரும் பல நாடுகளில் 2.26 கோடி கூடுதல் மரணங்களை ஏற்படுத்தக்கூடும் என்று பார்சிலோனா குளோபல் ஹெல்த் அமைப்பு வெளியிட்டுள்ள புதிய ஆய்வின் மூலம் குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கின்றது. இதில் 5 வயதிற்குட்பட்ட 54 லட்சம் குழந்தைகளின் மரணமும் இடம்பெறும் என்று குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. கடந்த 30 ஆண்டுகளில் முதல் முறையாக அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் தங்கள் அதிகாரப்பூர்வ அபிவிருத்தி நிதி உதவிகளை குறைப்பதாக தீர்மானித்தும் இருக்கின்றன.
கடந்த 5 ஆண்டுகளில் ஏற்கனவே ஏற்பட்ட நிதி உதவி குறைப்பின் தாக்கத்துக்கு மேலாக வர இருக்கும் ஆண்டின் குறைப்புகள் பெரும் மனிதாபிமான நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று ஆய்வு எச்சரிக்கின்றது. 93 குறைந்த மற்றும் நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகளின் தரவுகளை அடிப்படையாக கொண்டு செய்யப்பட்ட இந்த ஆய்வு 5% முதல் 28% வரையிலான நிதி உதவி குறைப்பு மேற்கொண்டாலே சில ஆப்பிரிக்க மற்றும் வறுமையான நாடுகளில் கடுமையான உயிரிழப்பை உருவாக்கும் என்றும் கூறுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் குறிப்பிட்டதொரு அமைப்பின் செயற்பாடுகளை குறைக்கும் நடவடிக்கைகள் அதிகரித்திருக்கின்ற நிலையில் இதேபோன்ற நிதி குறைப்புகள் மேற்கு ஐரோப்பிய நாடுகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சமீபத்தில் பிரிட்டன் 40%, பிரான்ஸ் 37%, நெதர்லாந்து 30%, பெல்ஜியம் 25% உதவி நிதியை குறைத்திருக்கின்றன. இந்த திடீர் நிதி விலகல் காரணமாக மாற்று சுகாதார மற்றும் அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்த முடியாத சூழல் உருவாகி வருகின்றது என்று ஆய்வு எச்சரிக்கின்றது. இதனால் அபிவிருத்தி வரும் நாடுகளில் கடந்த 30 ஆண்டுகளில் சுகாதாரம், கல்வி, வறுமை ஒழிப்பு துறைகளில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் முற்றிலும் பின்னடைவு அடையும் அபாயம் இருப்பதாக ஆய்வு சுட்டிக்காட்டியும் இருக்கின்றது. இதேபடி இருக்க தொடர்ச்சியாக ரஷ்யாவுடன் எந்த வகையான வர்த்தகத்தை நடத்தும் நாடுகளும் கடுமையாக தண்டிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பதவியேற்றதிலிருந்து அமெரிக்காவுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையின் கீழ் கடுமையான பொருளாதார நடவடிக்கைகளை முன்னெடுத்து வரும் trump வர்த்தக குற்றச்சாட்டுகள், பரஸ்பர வரிகள் மற்றும் தடை நடவடிக்கைகள் மூலம் பல நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். 2022ஆம் ஆண்டு ரஷ்யா உக்ரைனில் போர் தொடுகையுடன் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்தன. குறிப்பாக ரஷ்யாவின் முக்கிய வருவாய் ஆதாரமான கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதை முன்னிட்டு அமெரிக்கா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்கின்ற நாடுகளுக்கு கூடுதல் வரி விதித்தது. ஏற்கனவே 25% வரி விதிக்கப்பட்டிருந்த இந்தியாவுக்கு ரஷ்ய எண்ணெய் வர்த்தகத்தை காரணமாக கொண்டு மேலும் 25% அதிகரிக்கப்பட்டது. இதனால் மொத்தம் 50% இறக்குமதி வரி இந்தியாவுக்கு விதிக்கப்பட்டது. இந்த உயர் வரி விதிப்பால் இந்தியாவின் சிறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன.
இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் பேசிய trump, ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் எந்த நாடாக இருந்தாலும் அமெரிக்கா மீது பொருளாதார தடைகள் நடைமுறைப்படுத்தப்படும். இது எந்த தரப்புக்கும் விதிவிலக்கல்ல. இந்த பட்டியலில் ஈரானையும் சேர்க்கும்படி நான் உத்தரவிட்டுள்ளேன் என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். மேலும் குடியரசுக் கட்சி செனட் உறுப்பினர் லின்ஸ்கே கிரஹம் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு 500% இறக்குமதி வரி விதிக்கும் வகையில் ஒரு புதிய சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தும் இருக்கின்றார். இந்த சட்ட மூலத்திற்கு செனட் சபையில் 85 உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்த நிலையில் மீண்டும் வாக்களிப்பு நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.